ஓம் கணேசாய நமக. பணிவுகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். அஸ்தமன சுக்கிரனின் அலப்பறகள். அதாவது இந்த சுக்கிரன் வந்து மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதன வருஷம் சித்திரை மாதம் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணி பன்னிரெண்டு நிமிஷம் அளவில் அஸ்வினி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலே கீழ் திசையில் அஸ்தமனம் அடைந்து விடுகிறார். அஸ்தமனம் என்பது சூரியனோடு சேர்ந்து தன்னுடைய ஒளி கிடைக்க விடாமல் செய்து விடுவது. தன்னுடைய ஒளி, அதாவது வெயில் வெளிச்சத்தில் ஒரு மெழுகுவர்த்தியை பொருத்தி வச்சோம்னா மெழுகுவர்த்தி எரியும், பட் அதனுடைய ஒளி வந்து நமக்கு கிட்டாது. அதே போலதான் சூரியனுடைய ஒளியில் சுக்கிரனுடைய ஒளி அமுங்கி விடுகிறது. இதையே அஸ்தமனம் என்று சொல்லுகிறோம். அதாவது ஓய்வெடுக்கிறார்னு கூட நம்ம வச்சுக்கிடலாம். இப்படி ஓய்வெடுப்பதின் மூலமாக இந்த சுக்கிரன் மகர ராசியிலே பிறந்த உங்களுக்கு என்ன அலப்பறைகளெல்லாம் கொடுக்க போகின்றார்? அதாவது சுக்கிரன் அப்படின்னு சொன்னா பொதுவாக காமாந்த காரகன், காமத்தை வெளிப்படுத்துபவன், காமத்தை அனுபவிக்க வைக்கக்கூடியவன், இச்சைகளை உண்டாக்கி அதிலே சுகத்தை பெறக்கூடியவன், பெற பெற தகுதியை உண்டு செய்யக்கூடியவன். இது வந்து பொது சுக்கிரனுடைய பொதுவான விஷயம். ஆதிபத்திய விசேஷம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு. ஒவ்வொரு ராசிக்கும் ஆதிபத்திய விசேஷம் அப்படிங்கிற கணக்கின்படி மகரத்திலே பிறந்த உங்களுக்கு ஐந்து பத்துக்கு உடைய கிரகம் ஆகும். இப்போ ஆதிபத்தியமும் அவருடைய குணங்களும் இயற்கையான தன்மைகள், அதாவது என்ன காரகம், காரகத்துவத்தை இந்த காரகத்துவமும் ஆதிபத்திய விசேஷம் ரெண்டையும் சேர்த்து தான் பார்க்கணும். இருக்கிற இடம் அதையும் சேர்த்துக்கணும், கூடுகின்ற கூட்டங்கள் இப்படியும் சேர்த்து அவர் என்ன அலப்பறைகளெல்லாம் உங்களுக்கு கொடுக்க போகிறார், அது அதன் மூலமாக உங்களுக்கு நல்லது விளையுமா அல்லங்கில் தீமைகள் விளையுமா என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இப்போ மகர ராசியை பொறுத்த மட்டிலே உங்களுக்கு யோகாதிபதி கிரகம். எப்படி யோகாதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா, ஆதிபத்திய விசேஷப்படி மகரத்திற்கு ஐந்தாம் இடத்துக்கு சொந்தக்காரன் என்ற கணக்கிலே பூர்வ புண்ணியாதிபதி. அவர் பத்தாம் இடத்துக்கும் சொந்தக்காரன், கேந்திரத்துக்கு அதிபதி. இந்த ஐந்துக்கும் பத்துக்கும், அதாவது ஒரு கேந்திரத்திற்கும் ஒரு கோணத்திற்கும் ஒரே கிரகம் அதிபதியாக வந்தால் அவர் முழுக்க முழுக்க ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக அமையும்.
அப்ப கும்ப சிம் மகர ராசியிலே பிறந்த உங்களுக்கு ஒரு கேந்திர கோணாதிபதி ஆகிய சுக்கிரன் கிட்டத்தட்ட எண்பது சதவிகிதம் யோகத்தை கொடுப்பார். மிச்சம் இருபது சதவீதம் என்னாச்சு அப்படின்னு சொன்னா பத்தாம் வீட்டோன் வந்து கேந்திர ஆதிபத்திய தோஷம் என்ற கணக்குல வந்துடும். இந்த தோஷம் என்பது வந்து அப்பப்ப உங்களுடைய தொழிலில் சில சர்க்கல்கள் இவைகளை கொடுத்து கொண்டு வருவார். இதுதான் விஷயம். ஆக பத்தாம் இடத்துக்கு சொந்தக்காரனாகிய சுக்கிரன் அஸ்தமனம் அடையும் பொழுது பத்தாம் வீடு வலுவடையும். அதே சமயத்தில் ஐந்தாம் வீடு வலு விளக்கும். ஐந்தாம் இடத்துக்கு உரியவன் வந்து அஸ்தமனம் அடையப்படாது. பத்தாம் இடத்துக்கு உரியவன் சுபக்கிரகமாகி அவர் அஸ்தமனம் அடைந்தால் அது யோகம். ஆக இங்கே உங்களுக்கு தொழில் வளம், இவர் அஸ்தமனம் பெறுகின்ற காரணத்தினால தொழில் வளம் மிகச்சிறப்பாக நடக்கும். எந்த தொழில் எதை முதல்ல எடுத்துக்கிறது அப்படிங்கிற அந்த குழப்பத்தையும் கொடுப்பார். காரணம், அட்டமாதிபன் சூரியனோடு சேர்ந்து இருக்கின்றார். அவர் பத்தாம் இடத்தை, உங்களுடைய பத்தாம் இடத்தை சூரியனும் சுக்கிரனும் ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆகையினாலே அந்த குழப்பங்கள், அட்டமாதிபன் சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினால குழப்பங்கள், அதாவது பெரிய பெரிய ஒரு வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு தேடி வரும். இதை எந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்துவது, எதை தள்ளுவது, எதை எடுப்பது, இது வந்து ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்கும். இது மாத்திரம் அல்ல, அதே போல ஐந்தாம் இடத்துக்கு உரியவன் அப்படிங்கிற காரணத்தினால ஐந்தாம் இடத்துக்கு அவர் பன்னிரெண்டாம் இடத்துல ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. பூர்வ புண்ணிய வகையில உள்ள சொத்து பத்துக்கள் இதுவரையிலும் விற்காமல் இருந்து வந்தால், விற்பனைக்கு முயற்சி செய்து அது கைகூடாமல் நழுவிக்கொண்டே சென்று கொண்டு வரும் பட்சத்தில் இந்த சுக்கிரன் அஸ்தமனத்துக்கு பின்ன, அதாவது இந்த அஸ்தமனம் எப்பொழுது வரைக்கும் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஒன்பது மணி பன்னிரெண்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கிறது. அன்றைய தினம் பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துல மேற்கு திசையிலே அவர் உதயமாகி விடுகின்றார். அந்த உதயத்திற்கு பிறகு அவர் ஆட்டோமேட்டிக்கா இயல்பான ரீதிக்கு வந்துருந்தாரு. இப்ப அஸ்தமனம் இருக்கின்ற காரணத்தினால அவருடைய செயல்பாடுகள் என்னென்ன அந்த கிச்சு கிச்சு மூட்டுறாரு அப்படிங்கிறத தான் இப்ப நம்ம பார்க்கிறோம். ஐந்தாம் இடத்துக்கு சொந்தக்காரன் பன்னிரெண்டு, ஐந்தாம் இடத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல உங்களுடைய ராசி நாயகனுக்கு இந்த சூரியனும் சுக்கிரனும் மூன்றாம் இடத்திலே அமர்ந்து காணப்படுகின்ற காரணத்தினால தொழில் வளம் வந்து தொழில் வளம், வியாபார வளம் மிகச்சிறப்பாக முன்னேறும். பெரிய பெரிய உங்களுக்கு வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரக்கூடிய ஒரு கட்டம் இது. ஆக தொழில் வளம் சிறப்பாகும். பூர்வ புண்ணிய சொத்து பத்துக்கள் இந்த இடத்தில் வில்லங்கம் முடிவுக்கு வரும். வில்லங்கம் முடிவுக்கு வரும். உங்க சொத்துக்களை விற்க விடாமல் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க தடுத்து கொண்டிருப்பார்களே ஆனால் அந்த தடை இப்பொழுது விலகிவிடும். ஆகையினாலே சொத்துக்கள் நல்ல விலைக்கு விற்பனையாகி உங்களுக்கு கையில கேஷாக வந்து சேரும். இப்படிப்பட்ட ஒரு அரிய வாய்ப்பை அவர் கொடுப்பார். அதே சமயத்தில் பிள்ளைகளுக்காக என்ன செலவு செய்ய வேண்டுமோ அந்த சுபகாரிய செலவுகளெல்லாம் தங்கு தடையின்றி நடத்தி காட்டுவார்.
சில சமயங்கள்ல நீங்க அவசரப்பட்டுட்டோமோ, இது வேற ஒரு வரனை அந்த அந்த வரனை தேர்ந்தெடுத்திருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு சலனம் அதையும் உண்டு பண்ணிக்கிட்டு இருப்பார். உள்ளுக்குள்ள அது குறுகுறுப்பு இருக்கும். இந்த மாதிரியான சூழல்களையும் கொடுப்பார். ஆக ஐந்துக்கும் பத்துக்கும் அதிபதி சுக்கிரன் அஸ்தமனம் அடைந்து அவர் உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல குடியிருக்கிறார். உங்கள் ராசி நாயகனுக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறார். அட்டமாதிபதியோடு சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால சலனங்கள் இருந்து கொண்டு இருக்கும். இனி இந்த சுக்கிரன் வேற எந்தெந்த வகையில எல்லாம் கொடுப்பார் அப்படிங்கிறத பார்ப்போம். என்ன நன்மைகள் என்ன தீமைகள் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, மகர ராசியை பொறுத்த மட்டும் நாலாம் இடத்துல அவர் போய் இருக்கிறாரு. ஆக விருந்தோம்பல் சிறப்பாக நடக்கும், சுகங்கள் அதிகமாக கிடைக்கும். பத்துக்குடையவன் நாலாம் இடத்துல இருக்கின்றார். ஆகையினால புதையலுக்கு ஒப்பான தொழில் வளம், வியாபார வளம் ரொம்ப சிறப்பாக காண்பீர்கள். இந்த இடத்துல வந்து முக்கியமான பங்கு என்ன அப்படின்னு சொன்னா, அளவிடற்கரிய வரவுகளை, செலவுக்கு மீறிய வரவுகள் வந்து சேரக்கூடிய காலகட்டம். அதே போல ரெண்டாம் இடத்திற்கு அவர் மூன்றாம் இடத்திலே இருக்கின்றார். ரெண்டாம் இடத்திற்கு மூன்றாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால் அவர் அஸ்தமனம் அடைந்து விட்டார். ரெண்டாம் இடத்துக்கு மூன்றாம் இடத்திலிருந்து சாதாரணமாக இருந்தால் வரவுகளை கட்டுப்படுத்துவார். இங்கே அஸ்தமனம் பெற்றதனால ரெண்டாம் இடத்திற்கு மூன்றாம் இடம் வலுவடைகின்ற காரணத்தினால வரவுகள் அதிகமாகவே கிடைக்கும். குடும்பம் சூழ்நிலைகள் இயல்பாக செழிப்பாக இருக்கும். நகை நட்டுக்கள், ஆடம்பரமான வசதிகள் இவைகளெல்லாம் குடும்பத்திற்கு வந்து சேரும். இந்த மூன்றாம் இடத்திற்கு அவர் இரண்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால பங்காளி பிரச்சனைகள் இப்பொழுது ஓரளவுக்கு முடிவுக்கு வந்துடும். அதே போல நாலாம் இடத்திற்கு அவர் ஒன்னாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே, இந்த அட்டமாதிபனும் சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினாலே கள ஒழுக்கத்திலே இந்த சில அதாவது ஒழுக்கம் தவறி நடக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தையும் அவர் கொண்டு வந்து சேர்ப்பார். அதில் கூட ஒரு சபலத்தை, இது இவள் இவள் பெரியதா அவள் பெரியதா, இவட்ட போவா, இந்த மாதிரியெல்லாம் சில சில் சிக்கல்களையும் அந்த குழப்பங்களையும் கூட கொடுத்து கொண்டிருப்பார். அதாவது சின்ன வீட்லேயே இந்த வீடா அந்த வீடா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தை எல்லாம் கொடுப்பார். அதே போல சுகங்களையும் அனுபவிக்க வைப்பார். ஐந்தாம் இடத்திற்கு அவர் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால், ஐந்தாம் இடத்திற்கு பன்னிரெண்டாம் வீடுங்கிறதுனால சுபயோக சுபயோகங்களை பூர்வ புண்ணிய வகைகளின் மூலமாக அள்ளி கொடுப்பார். அதே போல ஆறாம் இடத்திற்கு பதினொன்றாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால மறைமுகமான வாங்கியிருந்த கடன்கள் இந்த காலகட்டத்தில் அடைச்சிருவீங்க. மறை அதாவது வீட்டுக்கு தெரியாம நீங்க ஏற்கனவே சில குறுக்கு வழிகளில் சில சுகங்களை அனுபவிச்சுக்கிட்டு வருவீங்க. அதனால சில கடன்களும் ஏற்பட்டிருக்கலாம். அந்த கடன்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த காலகட்டத்தில் இந்த சுக்கிரன் வழங்குவார்.
அதே போல ஏழாம் இடத்திற்கு அவர் பத்தாம் இடத்துல இருக்கிறார். ஏழாம் இடம் என்பது உங்களுக்கு நட்பு, கலஸ்திரம், அதாவது மனைவி, நண்பர்கள், கூட்டாளிகளை குறிக்கக்கூடிய வீடு. இந்த வீட்டிற்கு அவர் பத்தாம் இடத்துல சூரியனோடு ஐக்கியப்பட்டு இருக்கின்ற காரணத்தினாலதான் முதல்லயே சொன்னேன், கள ஒழுக்கத்தில் சில தவறுகளை செய்வீர்கள், அது கொஞ்சம் கவனமாக இருங்கள். இந்த காலகட்டத்தில் இது சில சமயங்கள்ல நீங்க இது வேண்டாம்னு ஒதுக்கியது உங்களுக்கு யோகமாக போய் விலகி இருக்கும். நீங்க வரவேற்கிறது வந்து கடைசியில் உங்களை ஏமாற்றக்கூடியதாகவும் மாறி போய்விடும். ஆகையினால இந்த இடத்துல சமயோஜித புத்தி புத்தியோடு செயல்படுவது நல்லது. நண்பர்களை பொறுத்த மட்டும் உங்களுக்கு எந்த வகையும் உங்களுக்கு உதவ தயாராக இருப்பாங்க. எனினும் சில நண்பர்கள் தொலை தூரத்திற்கு உங்களை விட்டு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். கூட்டணி வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு எந்த பிரச்சனை இருக்காது, நல்லபடியாக இயங்கும். அதிலும் பெண் சம்பந்தப்பட்ட கூட்டணியாக அந்த தொழில் வளத்துல வந்து பெண்கள் கூட்டணியாக சில கம்பெனிகளுக்கு இருப்பாங்க, சில வியாபாரத்திலையும் இருப்பாங்க. அப்படிப்பட்ட கூட்டணி வந்து இந்த காலகட்டத்தில் அமோக வெற்றியை உண்டாக்கக்கூடியதாக அமையும். எட்டாம் இடத்திற்கு அவர் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால ஆயுளை பொறுத்த மட்டும் எந்த பிரச்சனையும் இல்லை. கெட்ட பேரு இந்த இடத்துல வருவதற்குண்டான சாத்தியங்கள் இல்லை. க ஏற்கனவே இருந்த கெட்ட பேரும் விலகக்கூடிய கட்டமாக அமைந்துவிடும். ஒன்பதாம் இடத்திற்கு அவர் எட்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால தோப்பனார் வழி வகையினர்கள்ல வந்து கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. உங்களை ஏமாற்ற முயற்சி செய்வார்கள், கவனத்தோடு நடந்து கொள்ளுங்கள். அடுத்தபடியாக பத்தாம் இடத்திற்கு நாலாம் இடத்துல ஏற்கனவே சொன்னேன், பத்தாம் இடத்திற்கு ஏழாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால தொழில் வளம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு வந்து எதிர்பாராத சம்பள உயர்வும் பதவி மாற்றமும் பதவி உயர்வும் கூட கிடைக்க பெறுவீர்கள். அதுல பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் நினைத்த உத்தியோகத்தில் ஏற்கனவே ஆரம்பத்தில் கற்பனை பண்ணி வச்சிருந்திருப்பீங்க, அந்த உத்தியோகம் கிடைக்காமலே போயிருக்கும். அஞ்சு வருஷம் ஆறு வருஷமாக அதில் ஏமாந்து போயிருப்பீங்க. அந்த உத்தியோகம் இப்பொழுது உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். பதினொன்றாம் இடத்துக்கு ஆறாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால இந்த மூத்த சகோதர சகோதரிகளுடைய வில்லங்கம் இப்பொழுது விலகும். பன்னிரெண்டாம் இடத்திற்கு அவர் ஐந்தாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால சுகபோகங்கள்ல உங்களை திளைக்க வைப்பார் இந்த சுக்கிரன். அதுல மட்டும் அவர் ரொம்ப குறியாக இருப்பார். ஏன்னா இவர் வந்து உங்களுக்கு வந்து எந்த அளவிற்கு யோகத்தை கொடுக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு யோகத்தை கொடுக்க வல்லவர். சில இடங்கள்ல திசை மாறி போகக்கூடிய கட்டாயம் ஏற்படும், கவனமாக நடந்து கொள்வது நல்லது. ஏனென்றால் ஆள்மாறாட்டம் இந்த கட்டத்தில் ஆள்மாறாட்டம் கூட நடந்துரும் உங்களுக்கு. அப்படிப்பட்ட கட்டமாக இருக்குது. கவனித்து நடந்து கொள்வது உங்களுடைய எதிர்காலத்தை வளமுடையதாக ஆக்கும். நன்றி, வணக்கம்.